ஹலோ, இன்றைக்கி உங்கள் ரீடிங்கில் என்ன நடந்துட்டுருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் பார்க்கலாம்னு சொல்லி பார்க்கும்போது இந்த கார்டு வந்துச்சு, சம்திங் ஸ்ட்ரைஃப். ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு நீங்கள் ரிலீஸ் பண்ணிட்டீங்க. ஒரு மேபி இந்த ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பாண்டாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒரு விஷயத்தினால நீங்கள் எழுதி கொடுத்த ஏதாவது ஒரு பாண்டு இல்லை ஃபேமிலி, அதுலேருந்து ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் டோட்டலி அதை வந்து வெளியில் வரீங்க. சில பேருக்கு லவ்வாக இருக்கலாம், சில பேருக்கு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். ஓகே, சாட்டன் எனர்ஜி அதிகமாக இருக்குது. பைசிஸ், சஜிடேரியஸ், லியோவாக கூட இருக்கலாம். வெல்த் அண்ட் ரிலேஷன்ஷிப் இதுலேருந்து வெளியில் வரீங்க. அது ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக இப்போ ஓடிட்டுருக்கு. உங்கள் பின்னாடி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க, நிறைய விஷயம் அவங்க எதிர்பார்க்கல. நீங்கள் எந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பீங்க, எந்த மாதிரி ஒரு டிசிஷன் நீங்கள் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணுவீங்கன்னு அவங்க எதிர்பார்க்கல. டோட்டலி அதுலேருந்து வெளில வந்துட்டீங்க. நீங்கள் அதில் அடப்பட்டு கிடந்தீங்க ஏதோ ஒரு விஷயத்தில், ஒரு பாண்டு, ஒரு ரிலேஷன்ஷிப்பு, அதில் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் ஏதோ ஒரு விஷயம், அதுக்கு நீங்கள் ஒரு சர்வன்ட் மாதிரி அதில் வந்து நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு அடிமைத்தனமாக இருந்தீங்க. நீங்கள் நீங்கள் திடீர்னு ஒரு டிசிஷன் எடுத்து நீங்கள் அதுலேருந்து வெளில துணிஞ்சு வெளில வரத்துக்கு நீங்கள் முடிவெடுத்தோடனே எல்லாருக்குமே ஒரு ஷாக். நீங்கள் ஜஸ்ட் வாய் பேசுகிறதோட சரி, நீங்கள் ஆக்ஷன்லாம் எடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் நீங்கள் எல்லாருக்கும் ஒரு ஷாக்கிங் நியூஸ் கொடுத்துட்டீங்க ஏதோ ஒரு விஷயத்தில். சாட்டன் எனர்ஜி அதிகமாக இருக்குது. Leo Saturn energy, Leo Saturn energy தான் இருக்குது அதிகமாக. உங்கள் மனசில் இருந்த அந்த விஷயம் எல்லாத்தையும் வெளியில் கொட்டிட்டீங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் எடுத்துட்டீங்க, முடிவு எடுத்துட்டீங்க. ஓகே, அந்த விஷயம் ஒரு ரொம்பவே ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸாக பரவிட்டுருக்கு இன்னைக்கு. News, breaking news.
நீங்கள் அன்பு பாசத்துக்கு மட்டுமே கட்டுப்பட்டு இருந்தீங்க. ஆனால் அவங்க சில பேர் என்ன நினச்சிட்டாங்கன்னா, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்து இல்லை ஏதோ ஒரு நீங்கள் அதிகமாக அதில் ஏதோ சம்பாதிக்கணுன்ற மாதிரியான ஏதோ ஒரு உங்களோட இன்டென்ஷன் நல்லதா இல்லைன்ற மாதிரியான ஒரு அந்த மாதிரியான ஒரு மைண்டில் இருந்துட்டாங்க. ஆனால் நீங்கள் அது கிடையாது. நீங்கள் அன்பு பாசத்துக்கு மட்டும்தான் கட்டுப்படுவீங்க. பணத்துக்காகவோ ஏதோ ஒரு ஏதோ வேற ஒரு விஷயத்துக்காகவோ நீங்கள் வந்துட்டு எதிர்பார்க்கலன்றதை நீங்கள் போட்டு உடைச்சிட்டீங்க. உங்கள் மனசுல இருந்த அந்த பாரத்தை குறைச்சிட்டீங்க நீங்கள். இல்லை இனிமே குறைக்கிறதா இருக்கலாம். சில பேர் இன்னும் நீங்கள் அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இல்லைன்னா இனிமேல் இந்த ஒன் வீக்குள்ளே அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரலாம். ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸில் நீங்கள் அதுலேருந்து ரிலீஸ் ஆவீங்க. ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ரிலீஸ் ஆகணும், அதுலேருந்து வெளில வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரீடிங்காக இருக்கும். ரீடிங் எல்லாருக்கும் பொருந்தாது. யாருக்கு எப்படி ரெசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க. ஃபோர்ஸ் பண்ணி எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி இதில் மெசேஜ் இல்லைன்னா நாளைக்கு வர மெசேஜில் எதுனா மெசேஜ் கிடைக்கலாம். இல்லை பழைய வீடியோஸும் நான் எப்போவுமே சொல்கிறது தான், அதுலேயும் போய் செக் பண்ணிங்க. அதுலேயும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற ஏதோ ஒரு மெசேஜ் அந்த ரீடிங்ஸ்லேயும் இருக்கலாம். அது பழைய ரீடிங் நினைக்காதீங்க. சில நேரத்தில் ரொம்ப ரொம்ப பழைய ஒன் இயர் பிஃபோர் பண்ண ரீடிங், எயிட் மந்த்ஸ் பிஃபோர் பண்ண ரீடிங்கில் கூட உங்களுக்கான மெசேஜ் அதில் இருக்கும் கண்டிப்பாக. இப்போ நீங்கள் இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மெசேஜ் அதில் உங்களுக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா சரியா? ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. யாருக்கு எப்படி ரெசனேட்டோ எடுத்துக்கோங்க. ஓகே, பார்த்தீங்களா என்ன சொன்னேன்? வெறும் பணம் மட்டும் இருந்தாதான் ஒரு நம்ம ஒரு பணக்காரங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட் கிடையாது. வெல்த்தி பர்சன் அந்த மாதிரி ஒரு நாலேஜ், மன நிம்மதி, நம்ம யாருக்கும் அடிமை இல்லை, நம்மளுடைய லைஃப் நமக்கு எப்படி பிடிக்குமோ நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்கிறோமோ அதுதான் உண்மையான சொத்து. ஒரு நல்ல ஹெல்த் இருக்கா, உடம்பு நல்லா இருக்கா, எந்த வியாதியும் கிடையாதா, ம நமக்கு காலைல எழுந்துச்சு அடுத்த வேளை நம்ம என்ன சாப்பிட்றதுன்னு அந்த யோசனை உங்களுக்கு இல்லையா, நிம்மதியாக இருக்கிறீங்களா, நிம்மதியாக தூங்குறீங்களா, நிம்மதியாக உட்காடுறீங்களா, பீஸ்ஃபுல்லாக இருக்கா மைண்டு, அதுதான் உண்மையான சொத்து. நீங்கள் அதுலேருந்து ரிலீஸ் ஆயிட்டீங்க. இந்த ஸ்டேஜில் இருக்கீங்க நீங்கள் நீங்கள் இப்போ உங்களுக்கு வந்து அந்த மன நிம்மதி, மன அமைதி அதுலேருந்து ரிலீஸ் ஆனது, வெளில வந்தது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மன அமைதியை கொடுக்குது உங்களுக்கு. அதுவே இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய சொத்தா தெரியுது. இவ்வளோ வருஷம் நீங்கள் அடைஞ்சு கிடந்து ஒரு பறவையை திறந்து விட்டு அது ஃப்ரீயாக பறக்க விடும்போது எப்படி ஃபீல் பண்ணோம் அந்த பறவை, அந்த மாதிரி நீங்களும் வந்து இவ்வளோ நாளாக ஏதோ ஒரு விஷயத்துல நீங்கள் ஒரு மைண்ட் டார்ச்சர்லேயே இருந்துட்டீங்க. ஒர்க் பிளேஸாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ரொம்பவே டார்ச்சர் பண்ணுற மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து நீங்கள் வெளில வரீங்க. சில பேர் ஒரு அந்த மாதிரியான ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் வெளில வரீங்க. நீங்கள் நினச்சதை நீங்கள் பண்ணுறதுக்காக, நீங்கள் நினச்ச விஷயங்களை நீங்கள் அடையிறதுக்காக, லைஃப்பில் முன்னேறணுன்றதுக்காக நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ஸ்டெப் எடுத்து நீங்கள் முன்னாடி வெளில வரீங்க.
ஸோ இப்போ நீங்கள் இந்த பொசிஷனில் இருக்கிறதுனால நீங்கள் திடீர்னு இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்துகிட்டு எனக்கு எதுவும் தேவையில்லை, என்னோட நிம்மதி, என்னோட லைஃப் நான் க்ரியேட் பண்ண போகிறேன், அதுக்கு எனக்கு ஃப்ரீடம் வேணும், எனக்கு என்னோட ஃப்ரீடம், எனக்கு நிம்மதி தான் வேணும்னு நீங்கள் வெளில வந்திருக்கீங்க. ரொம்ப பேஷனேட்டாக வெளில வந்திருக்கீங்க. வேறு எதுவும் எனக்கு தேவையில்லைன்னு தூக்கி அடிச்சுட்டு வந்ததுனால அது ஒரு கான்ட்ரோவர்சி, BREAKING NEWS ஓடிட்டுருக்கு, இல்லை ஓடலாம் ஃப்யூச்சரில். சரியா? பாருங்க, நீங்கள் நினச்ச விஷயம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க. உங்களுக்கு நிறைய சப்போர்ட் வரப்போகுது. கடவுள் வந்து உங்களுக்காக நிறைய சப்போர்ட் க கிடைக்கிறதுக்கு அவர் வழி செஞ்சிட்ருக்காரு. நீங்கள் பயப்பட, நீங்கள் ரொம்ப யோசிக்க தேவையில்லை, எதுவுமே நீங்கள் யோசிக்க தேவையில்லை. நீங்கள் நினச்சதை சாதிக்கலாம். நீங்கள் எதுவும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, இது எடுக்க சொல்கிறாங்க. இது எடுத்துட்டு நெக்ஸ்ட் அந்த கார்ட்ஸ் எடுப்போம். சரியா? எனக்கு ரீடிங் எடுக்கிறவே மைண்ட் இல்லை, கொஞ்சம் பிஸி ஒர்க் போயிட்டுருக்கு. இருந்தாலும் அப்பப்போ ஒரு ஷார்ட் ரீடிங்காவது உங்களுக்கு கொடுத்துடலான்றதுக்காக தான் வந்து பர்சனல் ரீடிங்ஸும் நான் எடுக்கிறது கிடையாது இப்போதைக்கு. கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருக்கேன். மண்டேக்கு அப்புறம் மண்டேலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் பர்சனல் ரீடிங்ஸ்லாம். கிடைக்கிற டைமில் நான் உங்களுக்கு பண்ணிடுறேன் இந்த ரீடிங்கை. ஒரு ஷார்ட் ரீடிங், எனர்ஜி ரீடிங் பண்ணிடலான்னு. பாருங்க, ஹோப். உங்களுக்கு இப்போதான் அந்த நம்பிக்கை ஃபுல்லாக நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிருக்கீங்க உங்களை பற்றி. ஆல்ரெடி நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை இருந்தது, ஆனால் அதுலேருந்து நீங்கள் வெளில வரல வரத்துக்காக நீங்கள் ரொம்ப தயங்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு அந்த தயக்கம் கிடையாது. என்ன நடந்தாலும் ஓகே, நம்ம பார்த்துக்கலாம், கடவுள் இருக்காங்க, நம்ம மேலே நம்பிக்கை இருக்குது. நம்ம இதுலேருந்து இந்த டிசிஷன் நம்ம இப்போ எடுத்தால் தான், இன்னும் நம்ம இந்த டிசிஷன் எடுக்கலைன்னா லைஃப் ஃபுல்லாக நம்ம இப்படியே தான் இந்த இடத்துல தான் இருக்கணும். ஒருத்தவங்களுக்கு அவங்க சொல்கிறதா கேட்டுக்கிட்டு அவங்களுக்காகவே நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கான லைஃப், நமக்கான ஒரு ஒரு நம்மளுடைய ட்ரீம்ஸ், நம்ம அதை நோக்கி நம்மளால் போக முடியாது. ஒருத்தவங்க சொல்கிறத கேட்டுகிட்டே இருக்கணுன்றது உங்களுக்கு கிடையாது இல்லையா? உங்களுக்கான லைஃப் நீங்கள் பார்க்குறீங்க, அதுலேருந்து நீங்கள் வெளில வரீங்க, டிஸ்கனெக்ட் ஆகுறீங்க. அந்த விஷயத்துலேருந்து வெளில வந்து உங்களுக்கான லைஃப், உங்களுக்கான அந்த அமைதியான அந்த ஒரு லைஃப்காக நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்காக வெளில வரீங்க. கண்டிப்பாக நீங்கள் ரொம்பவே கனெக்டடாக இருக்கீங்க. உங்களுடைய ஸ்பிரிட் கைட்ஸ் கூட, உங்களுடைய கடவுள் கூட, எல்லார் கூடயுமே நீங்கள் ஏஞ்சல்ஸ் கூட நீங்கள் ரொம்பவே கனெக்டடாக இருக்கிறீங்க. நீங்கள் ரொம்ப ஸ்பிரிச்சுவல் பர்சனாக இருக்கிறீங்க. கண்டிப்பாக பணம்ன்றது உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. உங்களுக்கு உங்களுக்கு வந்துட்டு ஒரு நீங்கள் ஒரு அந்த பணம் இருக்குது அந்த அளவுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் எல்லாமே இருந்து ஒரு மன நிறைவாக இருக்கிறதுன்றது பணம் மட்டுமே கிடையாது, ஒரு மன நிம்மதி தான். உங்களுக்காக நீங்கள் தானாக முடிவெடுக்கிறது, தானாக டிசைட் பண்ணுறது, தானாக நீங்கள் நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்கள் பண்ணுறது, அதை செய்கிறது, அந்த விஷயங்கள் தான், அந்த ஃப்ரீடம் தான் உங்களுக்கு ஒரு பெரிய சொத்து. உங்களுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு அதுதான். இதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும், அதுலேருந்து வெளில வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன டிசைட் பண்ணீங்களோ அந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் போக போகிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஹோப் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக பாருங்கள், ஆப்ஸ்டக்கிள்ஸ் அண்ட் சேலஞ்சஸ், எந்த சேலஞ்ச் வந்தாலும் எதுவாக இருந்தாலும் தாண்டி நீங்கள் அதுலேருந்து வெளில வரீங்க. ஸ்டெப் எடுத்துட்டீங்க நீங்கள். கண்டிப்பாக நீங்கள் எடுத்த இந்த முடிவு ரொம்பவே நல்ல முடிவு. நியூ பிகினிங், நியூ பிகினிங். உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்க, நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க, நீங்கள் தான் கிரியேட் பண்ணுறீங்க உங்களுக்கான லைஃப். பார்த்து பாருங்க, அவேர்னஸ் எல்லா விஷயமும் உங்களுக்கு இப்போ தெரியுது. எந்த விஷயம் என்ன எப்படின்றது உங்களுக்கு தெரியுது. ஒன் செவன் ஒன் செவன் அடிக்கடி பார்க்குறவங்களா இருக்கலாம், ட்ரிபிள் ஃபைவ் பார்க்குறவங்களா இருக்கலாம், ட்ரிபிள் த்ரீ பார்க்குறவங்களா இருக்கலாம், ட்ரிபிள் எயிட் பார்க்குறவங்களா இருக்கலாம், இல்லையா? ட்ரிபிள் செவன் பார்க்குறவங்களா இருக்கலாம், ட்ரிபிள் ஃபோர் பார்க்குறவங்களா இருக்கலாம், triple two, okay, triple two triple one சொல்லிகிட்டே போகிறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு மைண்டில் வர்றதை நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன், சரியா? இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பார்க்குறதா இருக்கலாம் இந்த நம்பர்ஸ்லாம். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கான லைஃப் நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க, உலகத்தையே ஆள போறதுக்கு போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்ககிட்ட அந்த ஸ்ட்ரென்த் இருக்குது. நீங்கள் நினச்சதை சாதிக்க போகிறீங்க. எந்த தடையும் உங்களை எதுவுமே உங்களை தடை பண்ண முடியாது. நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க, இப்போ தெளிவாக இருக்கீங்க. நீங்கள் யோசிக்கிறதுல நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கீங்க. நீங்கள் இதுக்கு முன்னவே நீங்கள் வந்து இதுலேருந்து வெளில வரணும்னு சொல்லி நீங்கள் டிசைட் பண்ணியிருந்தாலும் நீங்கள் ஓப்பனாக வெளில சொல்லலை, வெளியில் நீங்கள் ஓப்பனாக சொல்லலை. அதனால தான் நீங்கள் ஒரு இதில் மாட்டியிருந்தீங்க. இப்போ நீங்கள் கண்டிப்பாக அதுலேருந்து வெளில வரீங்க நீங்கள். ஓகே, இன்னும் ஒரு கார்டு எடுத்துட்டு நம்ம அந்த ரீடிங் முடிச்சுக்கலாம். ஓகே, டூ கார்ட்ஸ் வருதா? Okay, no problem. The wheel of fortune, wow, nine of swords. கரெக்டாக வருதா எல்லாமே? கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ஒரு ரொம்ப ஒரு அழகான லைஃபாக நீங்கள் மாற்றுறீங்க. ஆக்ஷன் எடுத்துட்டீங்க நீங்கள். Libra, Taurus, Libra, Venus energy, Libra Venus energy. கண்டிப்பாக எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் உங்களுக்கு கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் இந்த லைஃப், உங்களுக்கான லைஃப்பை நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க. Okay, take care.